ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடையே பேசிக் கொண்டிருக்கும் பொழுது கூறுகிறார்கள், நபியே, நீங்கள் எனக்கு மிகவும் பிரியமானவர்கள், ஆனால் என்னுடைய உயிரை தவிர மற்ற அனைத்தை காட்டிலும் என்னிடத்தே நீங்கள் தான் மிகவும் பிரியத்திற்குரியவர்கள் என்று ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வல்லதி நஃப்ஸி பியதிஹி, என்னுடைய கை எவன் கைவசம் என் உயிர் இருக்கிறதோ அவனின் மீது சத்தியமிட்டு நான் கூறுகிறேன், உங்கள் உயிரை காட்டிலும் நான் உங்களுக்கு சிறந்தவனாக ஆக வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு கூறினார்கள், நிச்சயமாக நபியே, அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு நான் கூறுகிறேன், நிச்சயமாக என் உயிரை காட்டிலும் நீங்கள் தான் மிகவும் எனக்கு நேசத்திற்கும் பாசத்திற்கும் உரியவர்கள் என்று ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூறினார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உமரே, இப்பொழுதுதான் நீங்கள் சரியானதை கூறியிருக்கிறீர்கள் என்று கூறினார்கள். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நேசம் நம்முடைய உயிரை காட்டிலும் இருக்க வேண்டும். சஹாபாக்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எந்த அளவிற்கு நேசம் வைத்திருந்தார்கள் தெரியுமா? உஹத் யுத்தத்திலே ஹஸரத் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி வந்த அம்புகளை எல்லாம் தனது நெஞ்சிலே தாங்கிக் கொண்டார்கள். அந்த அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நேசம். ஹஸரத் ஜுஹைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒழு செய்திருக்க கண்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழு செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த ஒழு செய்த தண்ணீர் இருக்குது அல்லவா, அந்த ஒழு செய்த தண்ணீரை ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது கையிலே பிடித்துக் கொண்டிருந்தார்கள். மற்ற சஹாபாக்கள் எல்லாம் அந்த தண்ணீரை எடுத்து தனது மேனியிலே தடவி கொண்டார்கள். யாருக்கெல்லாம் அந்த தண்ணீர் கிடைக்கவில்லையோ அந்த தண்ணீர் யார் இடத்துல இருந்ததோ அந்த ஈரத்தை தன் மீது தேய்த்துக் கொண்டார்கள் என்று ஹஸரத் ஜுஹைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். அந்த அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சஹாபாக்களுடைய நேசம் இருந்தது. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நேசமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மிகவும் அதிகமாக இருந்தது. ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுது அவர்கள் வஃபாத்திற்கு பின்னால் அந்த மதீனாவிலே இருப்பதற்கே பிரியமில்லாமல் ஷாம் தேசம் சென்று விட்டார்கள். ஏனென்றால் ஒவ்வொரு தடவையும் ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாங்கு சொல்லும் பொழுது அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறை மஸ்ஜித் நபவியில் தானே இருக்கும், அந்த அறையை பார்ப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்திற்கு பின்னால் அவர்கள் பாங்கு சொல்லும் பொழுது அடுத்த வார்த்தை அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் வரவில்லை. காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார்கள் என்பதன் காரணமாக அவர்களுடைய அந்த பிரிந்த ஏக்கத்தின் காரணமாக அந்த வார்த்தையை கூட சொல்ல முடியாமல் ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தடுமாறினார். அந்த அளவிற்கு ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நேசம் இருந்தது. மனிதர்களை காட்டிலும் மனிதர்களை தாண்டி மிருகங்களும் சரி மரக்கட்டையும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்ததாக நாம் பார்க்கிறோம்.